அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, இன்னைக்கு சூப்பரான பியூட்டி soap கொண்டு வந்திருக்க உறவுகளே, ஆட்டுப்பால் சோப்புங்க. இந்த soap நாங்க கிட்டத்தட்ட மூணு மாசமா நாங்க சேல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனா நான் வீடியோ பண்ணல, கஸ்டமரோட ரிவ்யூக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இந்த soap ஒண்ணு வாங்கிட்டு போன கஸ்டமர் எகெயின் வந்து நாலு அஞ்சுன்னு வாங்குறாங்க. கேட்டா இந்த soap சூப்பரா இருக்குங்க, நல்ல கலர் வைக்கிறோம், என் குழந்தைக்கு இந்த soap நான் யூஸ் பண்றேன், இந்த soap உங்களுக்கு ரெகுலரா கிடைக்குமா, கிடைக்காதோன்னு பயந்துட்டு தான் நான் நாலு அஞ்சு வாங்குறேன்னு சொல்லி ஒன்னு வாங்கின இடத்துல அஞ்சு வாங்குறாங்க. இந்த சோப்பை நாங்களும் யூஸ் பண்றோம், நம்ம கடை மக்களும் யூஸ் பண்றோம். எல்லாருக்குமே ரொம்ப சூப்பரா பிடிச்சி போச்சு உறவுகளே. பாசிட்டிவ் ரிவ்யூ, நல்ல கலர் வைக்குது முகத்துக்கு. காலையிலையும் இரவும் யூஸ் பண்ணுங்க இந்த soap. ரொம்பவும் சூப்பரான அட்டகாசமான soap உறவுகளே. நிறைய கஸ்டமர் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்ததுனால தான் இந்த சோப்பை உங்ககிட்ட கொண்டு வந்துட்டேன். மிஸ் பண்ணாதீங்க. இந்த soap நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆட்டுப்பால் soap கேள்விப்பட்டிருப்பீங்க. இது நம்மளே தயார் பண்றோம், நம்மளே தயார் பண்றோம். மிஸ் பண்ணாதீங்க. இந்தியா முழுக்க நாங்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். மூணு soap எடுத்தா இலவச டெலிவரி உறவுகளே. ஒரு soap வேணா வாங்கி டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எகைன் நீங்க வாங்குங்க. மிஸ் பண்ணாதீங்க. ஆட்டுப்பால் soap தூய்மையான soap உறவுகளே. நிறைய உறவுகள் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்ததுனால தான் உங்ககிட்ட இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். நீங்களும் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்க ரிவ்யூ சொல்லுங்க, இந்த soap நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு உண்மையை நீங்க இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட வாங்கி யூஸ் பண்ணிட்டு சொல்லுங்க. ஆட்டுப்பால் soap யாருக்கெல்லாம் வேணுமோ உடனே இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி தரோம். மூணு soap வாங்குனீங்கன்னா, ஒரு soap வாங்கும்போது எக்ஸ்ட்ரா உங்களுக்கு நாற்பது ரூபா ஷிப்பிங் சார்ஜ் ஆகும். இந்த soap முகத்துக்கு கலர் வைக்க ஏத்த soap உறவுகளே. குழந்தைகளுக்கு யூஸ் பண்றதுக்கு நல்ல மாதிரியான soap. உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த soap யூஸ் பண்ணுங்க. ஆட்டுப்பால் soap ரொம்ப நல்லா இருக்கும், சருமத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது எங்களுடைய அனுபவத்துல சொல்றேன், என்னுடைய அனுபவத்துல சொல்றேன். நம்ம கடை மக்கள் எல்லாம் யூஸ் பண்ணி அவங்களோட அனுபவத்துல சொல்றேன். நம்ம ரெகுலரா வந்த கஸ்டமர் நேரடியா வாங்கிட்டு போய் அவங்க சொன்ன பாசிட்டிவ் ரிவ்யூ அந்த அனுபவத்திலையும் சொல்றேன். நான் சும்மா விற்கல உறவுகளே, மூணு மாசமா வித்துட்டு இருக்கிறோம். ஆனா வீடியோ இன்னைக்கு தான் போடுறேன். ஏகப்பட்ட பாசிட்டிவ் ரிவ்யூ வந்ததுனால தான். மிஸ் பண்ணாதீங்க. யாருக்கெல்லாம் இந்த ஆட்டுப்பால் soap வேணும் உடனே புக் பண்ணுங்க. முகத்துக்கு நல்ல கலர் கிடைக்கும் உறவுகளே, நல்ல கலரா இருவீங்க. அரவிந்த் சாமி மாதிரி ஆவீங்கன்னு சொல்ல மாட்டேன், ஆனா நல்ல கலர் கிடைக்கும். முகத்துக்கு சூப்பரான soap use பண்ணுங்க. காலையிலையும் இரவும் யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணுங்க. யாருக்கெல்லாம் இந்த ஆட்டுப்பால் soap வேணும் உடனே புக் பண்ணுங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.